புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் இருபத்தி ரெண்டு தொடக்கம் முப்பத்து ஐந்து. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது இயேசுவின் பெற்றோர் குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவிப்பாயும். சிந்தனை. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்றிய நாள் வந்தபோது இயேசுவின் பெற்றோர் குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கவென்று எருசலேமுக்கு கொண்டு சென்ற போது சிமியோன் என்ற இறைப்பற்று கொண்ட நேர்மையாளர் ஒருவரை அவர்கள் தேவாலயத்தில் சந்திக்கின்றனர். இவர் இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர் என்று கூறப்படுகின்றது. இந்த ஆறுதல் எது?
இஸ்ரேல் அரசு நிறுவப்பட்டதில் இருந்து அது பெரும் இடர்பாடுகளை சந்தித்து வந்தது. கடைசியாக அந்த அரசு ஒன்றாக இணைக்கப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டது கிறிஸ்துவுக்கு முன் பத்தாம் நூற்றாண்டில் தாவீது அரசராலும் அவர் மகன் சாலமோனாலுமே. சாலமோனின் மரணத்தை தொடர்ந்து அரசு வட அரசு இஸ்ரேல் என்றும் தென்னரசு யூதா என்றும் பிளவுபடுகின்றது. வட அரசு கிறிஸ்துவுக்கு முன் எழு எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் அசிரியர்களினால் கைப்பற்றப்படுகிறது. தென்னரசு கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்று எண்பத்து ஆறில் பபிலோனியர்களால் கைப்பற்றப்பட்டு முதன் முதலாக எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டு யூதர்கள் அடிமைகளாக பபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு எழுபது ஆண்டுகள் அடிமைகளாக இருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளில் கிரேக்க மன்னன் மகா அலெக்சாண்டரின் வெற்றிக்கு பின்னர் கிரேக்க கலாச்சாரம் இப்பகுதியில் திணிக்கப்படுகிறது. மேலும் கிறிஸ்துவுக்கு முன் அறுபத்து மூன்றில் ரோமையர்கள் கைப்பற்றுகின்றனர். கிறிஸ்து பிறப்பு மட்டும் அவர்களே அங்கு ஆட்சி செலுத்தி வருகின்றனர். இந்த வரலாற்று அடிமைத்தனங்களும் பிரிவினைகளும் யூத மக்களிடையே வெவ்வேறு எதிர்வினைகளை உருவாக்கியது. அப்போது பல இறைவாக்கினர்கள் வரவிருக்கும் மெசியாவை பற்றியும் அவர் கொண்டு வர இருந்த ஆறுதலை பற்றியும் இறைவாக்குரைத்தனர். சில யூதர்கள் வரவிருக்கும் மெசியா ஓர் அரசியல் மெசியா என்றும் அவர் வந்து இஸ்ரேல் அரசை மீண்டும் கட்டியெழுப்புவார் என்றும் நம்பினர். மற்றும் சிலர் இதை பற்றி அலட்சியமாயிருந்தனர். ஆனால் சிமியோன் போன்ற உண்மையுள்ள மீதமானோர் ஆழ்ந்த ஆன்மீக புதுப்பித்தலை கொண்டு வரும் மெசியாவுக்காக காத்திருந்தனர். சிமியோன் பரிசேயரோ சதுசேயரோ சட்ட வல்லுனரோ அல்ல. அவர் சாதாரணமான நேர்மையா நேர்மையுள்ளம் கொண்ட தூய ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு யூதர் மட்டுமே. இந்த ஆவியாரே அவர் மெசியாவை காணாமல் சாக மாட்டார் என்று வெளிப்படுத்தியிருந்தார். மரியாவும் யோசேப்பும் குழந்தையை தேவாலயத்துக்கு கொண்டு வந்தபோது அந்த ஆவியாரே அவருக்கு அதை உணர்த்தி குழந்தையை அடையாளம் கண்டுகொள்ளச் செய்தார். அவர் இயேசுவை கையிலேந்தி மகிழ்ச்சியோடு, ஆண்டவரே, இப்போது உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன, என்னை அமைதியுடன் போகச் செய்யும், உமது வார்த்தை நிறைவேறிவிட்டது என்று பாடுகின்றார். நாங்களும் இந்த சிமியோனைப் போல மாற வேண்டும். வட தென் இஸ்ரேல் மக்களைப் போல் இந்த உலகில் ஒழுக்க பிறழ்வால் யுத்தங்களால், பிரிவினைகளால், நம்பிக்கையின்மையால் கடவுளின் அரசை பிளவுபடுத்துகின்றோம். இந்த சவால்களை வெவ்வேறு வழிகளில் எதிர்கொள்ள நாம் தூண்டப்படலாம். ஆனால் இவற்றில் இருந்து தப்பித்து கொள்ள சிறந்த வழி சிமியோனைப் போல கடவுளின் வாக்குறுதிகளில் நாம் நம்பிக்கை வைத்து நம் வாழ்விலும் உலகிலும் ஆண்டவருடைய வாக்குறுதிகள் நிறைவேறும் செயல்களை எதிர்பார்த்திருக்கின்ற உண்மையுள்ள மீதமானோராக மாற வேண்டும். இன்றைய உலகின் நிலையை சிந்திப்போம். சில இடங்களில் கடவுளின் அரசு துடிதுடிப்புள்ளதாகவும் உயிருள்ளதாகவும் இருக்கின்றது. மற்ற இடங்களில் அது தொலைவில் எங்கோ உள்ளதாகவோ அல்லது இல்லாததாகவோ இருக்கின்றது. நாங்கள் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இப்போது எமது பார்வையை எல்லா வல்லமையுள்ள மெசியா பக்கம் திருப்புவோம். அவர் இந்த பூமியில் தமது அரசை நிலைநாட்டவே வந்தார். கால நிறைவில் அது நிறைவேறும், முழுமை பெறும் என்று நாம் காத்திருப்போம். செபம். ஆண்டவரே, நாம் வாழும் இடங்களிலே, நடமாடும் பொழுதுகளிலே உமது அரசை நிலைநாட்டும் கருவிகளாக எங்களை ஆக்கியருளும். ஆமென்.